மதுரா நகரத்துக்குள்ள நுழையிறார். மதுரா நகரத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே அங்க வெவ்வேறு மக்கள் கிருஷ்ணரை வரவேற்பதற்காக காத்துன்னு இருக்கா. அந்த காத்துன்னு இருக்கக்கூடிய தருவாயில அந்த கூனி என்பவள் அழகா சந்தனத்தை அரைச்சு ஒரு குவளையில வச்சிருக்கா. அந்த குவளையில வச்சிருக்கக்கூடிய அந்த பெண்மணி இப்படி முன்னாடி போகும்போது கிருஷ்ணர் எதிர்க்க நிற்கிறார். அந்த பெண்மணி அப்படியே பார்க்குற, அவளுக்கு கூன், திருவக்கரான்னு பேர், உடம்பெல்லாம் கூன், அவளால் நிமிந்து கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு டிஃபார்ம் ஆயிருக்கு பாடி. அவ கம்சனுக்கு சந்தனம் அரைச்சு வச்சிருக்கா. கம்சனுக்கு நித்தியபடி சந்தனம் போகும், அவ அரைச்சு கொடுப்பா, அவளுக்கு அதுதான் வேலை, அதுதான் தொழில். சந்தனத்தை ஒரு பேலால போட்டு அரைச்சு வச்சிருக்கா. கிருஷ்ணர் அந்த ஊர் வழியா நடந்து போறார். நடந்து போகும்போது கீழே பார்க்கறார். அப்படியே போனா அந்த பெண்மணி கையில குவளையில சந்தனம் வச்சுட்டு இருக்கா. வச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த பெண்மணி இந்த சந்தனத்தை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும்னு நினைக்கல. அவ கம்சனுக்கு தான் அதை போய் கொடுக்கணும். அப்போ பெருமாள் அங்க போய் நிற்கிறார், கிருஷ்ணர் போய் நிற்கிறார். எனக்கு கொஞ்சோண்டு சந்தனம் கொடுக்குறியா? ராஜாக்காக வைச்ச சந்தனத்தை அவ யாருக்கும் கொடுக்க மாட்டா. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து இப்படி கீழே தான் அவளால் பார்க்க முடியாது, நிமிர்ந்து கூட பார்க்க முடியாது. அப்படியே அந்த பேலாவை இப்படி கொடுத்தா, இப்படி அப்படின்னு. பெருமாள் அதை எடுத்து தானும் பூசிண்டு அந்த பெண்மணிக்கும் பூசி விட்டார். ஒரு கேள்வி, அவ எப்படி யாருக்கும் கொடுக்காத பெண் இவளுக்கு மட்டும் கொடுத்தார், முகத்தை கூட பார்க்கலையே? ஏன்னா அவ பூர்வர்கள், அவளுக்கு முன்னாடி பிறந்த மூத்தவர்கள் குடும்பத்துல சொல்லியிருக்கா, சர்வலோகேஸ்வரனுடைய திருவடி எப்படி இருக்கும், ரொம்ப அழகா இருக்குமா, அகண்டு இருக்குமா, சிறுத்திருக்குமா, அகண்டு இருக்குமா, தாமரையின் மென்மை அந்த பாதத்துல தெரியுமா, அப்பேற்பட்ட பாதங்களா, அந்த பாதங்கள் அவ்வளவு மென்மையா இருக்கும் அப்படின்னு வர்ணிச்சிருக்கா அந்த திருவடியை. அந்த திருவடி கீழே இருக்கு. அந்த திருவடி கீழே இருக்கும்போது அந்த பெண்மணி அப்படி அப்படி பார்க்கறா, ஐயோ இது எங்கள் பெரியோர்கள் சொன்ன பாதங்களாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவ என்ன பண்ணாளாம், சந்தனத்தை கொடுத்தாளாம். பெருமாள் எடுத்துட்டார், பூசிண்டார், அவளுக்கும் பூசி விட்டார். இப்படி அவ கூன்ல பூசி விட்டு ஒரு தட்டு, அது என்ன அந்த வர்மக்கலையா, அந்த வர்மக்கலையை வச்சு அப்படி ஒரு தட்டு தட்டினார், அது உள்ள போயிடுத்து கூன். இன்னொரு பக்கம் உடம்புல சந்தனத்தை பூசி இப்படி தட்டுறார், அது உள்ள போயிடுத்து கூன். அந்த ஊர் மக்கள்லாம் அப்படியே ஆச்சரியமா கண்ட கையால் எடுத்தது கண்டனர் இட்டது கேட்டார்னா கம்பர் அப்படியே பார்த்துட்டு இருக்கா. இந்த பக்கம் தட்டினார், அப்படியே இப்படி கையில இப்படி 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 அப்படி இப்படி மெதுவா சந்தனத்தை பூசி விட்டார். 16 வயசாயிடுதான் அவளுக்கு.